நீங்க எதுலயுமே தோத்து போகல Ashwin. எப்பவுமே நீங்க அக்காவை சந்தோஷமா தான் பாத்துக்கிட்டீங்க. ஆனா வாழ்க்கையில சில விஷயங்கள் எதிர்பார்க்காம நடந்துரும். அதையெல்லாம் மாத்தணும்னு நாம நினைச்சாலும் நம்மளால அதை மாத்த முடியாம போயிடும். இதைத்தான் விதின்னு சொல்லுவாங்க. உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த விதி மாற போறது இல்ல. உங்க அப்பா அம்மா விஷயத்துல என்னென்னவோ நடந்து போயிடுச்சு. அதே மாதிரிதான் இப்ப அக்கா விஷயத்துலயும். அதையெல்லாம் உங்களால மாத்தவே முடியாது. ஆனா இந்த மாதிரி நேரத்துல நீங்க அவங்க பக்கத்துல இருந்தாகணும்.
இல்ல Shruti, அது மட்டும் என்னால முடியவே முடியாது.
அப்படி சொல்லாதீங்க. எல்லாரையும் விட இப்ப அக்காவுக்கு நீங்க தான் ரொம்ப தேவை.
அக்கா அவ இப்படி ஒரு நிலைமையில என்னால பார்க்கவே முடியல. அவங்க கிட்ட போய் நான் என்ன பேச முடியும்? என்னால முடியாது.
நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்றேன் Ashwin, அக்கா கிட்ட நீங்க என்ன சொல்லணும்னு நினைச்சாலும் சரி, அதை உங்களால தானா சொல்ல முடியும். எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு.
என்னோட என்னோட ராஜகுமாரி, நம்ம குழந்தை.
இது எப்படி நடந்தது? எப்படி இந்த மாதிரி எல்லாம் நடக்க விட்ட? அவளை பாத்துக்க வேண்டிய பொறுப்பு உன்னோட தானே ராணியம்மா? எப்படி நீ இவ்வளவு கேர்லெஸ்ஸா இருந்த?
ஏன் நமக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது ராணியம்மா? இந்த வேதனையை என்னால தாங்கிக்கவே முடியல. இப்ப நம்ம ராஜகுமாரி எப்படி திரும்ப கூட்டிட்டு வர்றது? எனக்கு எனக்கு என் பொண்ணு வேணும். எனக்கு என் ராஜகுமாரி திரும்ப வேணும் ராணியம்மா. எனக்கு என்னோட ராஜகுமாரியை திரும்ப கொடுத்துரு.
என்ன மன்னிச்சிடுங்க. இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு எப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியாது.
ஒருவேளை நான் உன் பக்கத்துல இருந்திருந்தேன்னா இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்காது. எல்லா தப்பும் என் மேலதான். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். உன்னை நான் தனியா விட்டுட்டு போயிருக்கவே கூடாது ராணியம்மா. உன்னோட வளகாப்பு ஃபங்க்ஷன்ல கலந்துக்கணும்னு தான் நான் அவ்வளவு தூரம் வந்திருந்தேன். அங்க வந்து உன்னை பார்க்கலான்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். நம்ம ராஜகுமாரி ஆசீர்வாதம் பண்ணணும்னு நினைச்சேன். எனக்கு மட்டும் முதல்லயே தெரிஞ்சிருந்தா, இப்படி எல்லாம் நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா உன்னை நான் தனியா விட்டுட்டு போயிருக்கவே மாட்டேன் ராணியம்மா. எதை வேணாலும் என்னால தாங்கிக்க முடியும். ஆனா நீ இப்படி வேதனை படுறத மட்டும் என்னால பார்க்கவே முடியல ராணியம்மா. என்னால பார்க்கவே முடியல. என் மனசு உடைஞ்சு போயிருச்சு. ராணியம்மா, இத பத்தி எல்லாம் நினைக்கும் போது எனக்கு பயமா இருக்கு. நம்ம ராஜகுமாரி திரும்ப இந்த உலகத்துக்கு வரவே முடியாதுல்ல?
தைரியமா இருங்க மாப்பிள்ள. அஞ்சலி எப்படி இருக்கான்னு பாருங்க.
ராஜகுமாரிக்காக ரொம்ப ஆசையா கொலுசு வாங்கிட்டு வந்தேன். ஆனா இப்போ அவளால இந்த கொலுசை போட்டுக்கவே முடியாதா ராணியம்மா?
அம்மா அஞ்சலி, என்னாச்சுமா?
ராணியம்மா, என்னாச்சு ராணியம்மா?
முதல்ல நீ படுத்துக்க, அமைதியா படு, அழாத,
ராணியம்மா, கொஞ்சம் கொஞ்ச நேரம் நீ படுத்துக்க.
படுமா, படுத்துக்கம்மா, படு. வாங்க நர்ஸ், திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல.
என்னாச்சு பேஷண்ட்க்கு?
பாட்டிமா, நான் போய் டாக்டரை பார்த்து பேசிட்டு வரேன்.
ஆ ஆ ஒன்னும் இல்லம்மா.
ராணியம்மா, உனக்கு எதுவும் ஆகாது, தைரியமா இரு.
இப்ப நீங்க கண்டிப்பா அவங்க கிட்ட பேசணும் Ashwin. உள்ள போங்க, நான் உங்க கூடவே தான் இருக்க போறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அக்காவை நல்லா பாத்துக்கலாம்.
நீ எதுக்காக இங்க வந்த?
வேண்டாம் Ashwin, தயவு செஞ்சு அமைதியா இருங்க.
என்ன பண்ற Ashwin? தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு Ashwin, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு. இப்ப நான் இங்க எதுக்காக வந்தேன்னு தெரியுமா? இத இத பத்தியெல்லாம் நான் கேள்விப்பட்டப்போ என்ன பண்றதுன்னே புரியல.
இங்க வர்றதுக்கு உனக்கு அனுமதி கொடுத்தது யாரு? எவ்வளவு தைரியம் இருந்தா என் அக்காவை பார்க்க வந்திருப்ப. எப்படி வந்தது உனக்கு இந்த தைரியம்?
அவ என் மனைவிங்கிற விஷயத்த நீ மறந்துட்டேன்னு நினைக்கிறேன் சின்னா. அந்த குழந்தை அது அது ஏன் குழந்தை? மறந்துட்டியா? என் ராஜுக்கும் அத பத்தி எல்லாம் கேள்விப்பட்டதும் என்னால இங்க வராம இருக்க முடியல. உங்க அக்கா மட்டும் குழந்தை இழந்ததா நீங்க நினைக்க வேண்டாம். நானும் என்னோட ராஜகுமாரியை இழந்து நிக்கிறேன். அந்த குழந்தையோட அப்பா தானே நான்.
உனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. உனக்கு உறவே இல்லை.
Ashwin போதும், நிறுத்து. ஷியாமா அஞ்சலியோட புருஷங்கிறத நீ மறந்துடாத. அது இவருக்கும் தானே குழந்தை. இவர் இங்க வர்றதுக்கும் மனைவியை பாக்குறதுக்கும் உரிமை இருக்கு, புரியுதா?
இந்த ஆளுக்கு எங்க அக்கா மேல எந்த உரிமையும் கிடையாது. அக்கா இன்னைக்கு இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னா அது இவன் ஒருத்தனால மட்டும்தான். அதனால ஒரு நிமிஷம் கூட இனிமே நீங்க நின்னுட்டு இருந்தா கூட ஒண்ணு.
என்ன பண்ணுவ? என்ன புடிச்சு அடிக்க போறியா? சரி வா, தாராளமா அடி. வேணும்னு என்ன கொன்னு போட்டுரு. ஏற்கனவே நான் செத்த பிண மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஒரு குழந்தை இழந்தா எவ்வளவு வேதனையா இருக்குங்கிற விஷயம் உனக்கு சொன்னாலும் புரியாது. நிச்சயமா உனக்கு புரியாது. ஆனா அந்த வேதனை என்னன்னு எனக்கு தான் தெரியும். இதுக்கப்புறம் நான் என் ராணி அம்மாவை தனியா விட்டுட்டு எங்கேயும் போக போறதில்ல. புரிஞ்சுதா?
இரு Ashwin.
ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோ, இதுக்கப்புறம் என் அக்காவோட பேர் கூட உன் வாயில இருந்து வரவே கூடாது. என் அக்காவோட வாழ்க்கையில நீ என்னைக்குமே வர முடியாது. சொல்ல போனா உன் நிழல் கூட அக்கா மேல படுறதை நான் அனுமதிக்க மாட்டேன். மரியாதையா இங்கிருந்து போயிடு. இன்னொரு தடவை நீ இந்த இடத்துக்கு வரக்கூடாது. என்ன புரிஞ்சுதா? இனி எப்பவும் நீங்க வரவே கூடாது.
முடியாது சின்னா. இந்த இடத்த விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
Ashwin, Ashwin விடுப்பா.
Ashwin, Ashwin, என்ன பண்றீங்க?
Ashwin சொல்றது கேளு, அடிக்காத, விடுப்பா.
Ashwin சொன்னா கேளுங்க. Ashwin, ஐயோ Ashwin விடுங்க.
அவர் நம்ம வீட்டு மாப்பிள்ள, நீ செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை.
Ashwin ப்ளீஸ் சொன்னா கேளுங்க.
Ashwin போதும், விடு சொல்றல.
Ashwin, Ashwin விடுங்க.
Ashwin, நீ நம்ம வீட்டு மாப்பிள்ளை கிட்ட இப்படி நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. இவரும் தன்னோட குழந்தை இழந்துதான் நிக்கிறாரு. அஞ்சலிக்கு இப்ப இவரோட துணை தேவைப்படுது. Ashwin, நான் எதுக்காக சொல்றேங்கிறது நீ கொஞ்சமாவது புரிஞ்சுக்க. இவர் அஞ்சலி மேல உயிரையே வச்சிருக்காருன்னு உனக்கு தெரியாதா? மாப்பிள்ளைய கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு திரும்பவும் கூப்பிட்டே தான் ஆகணும்.
என்னோட அக்காவுக்கு இவனோட துணை தேவையே கிடையாது. இவன் அந்த வீட்டுக்கு வரவே கூடாது. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த மனுஷன் என் வீட்டுக்கு வரவே கூடாது. அதுக்கு நான் ஒத்துக்கவும் மாட்டேன்.
மாப்பிள்ளை இருங்க.
நான் கிளம்புறேன் பாட்டி. என் ராணி அம்மாவை நீங்க தான் கவனமா பாத்துக்கணும். விடுங்க பாட்டி, வளகாப்புக்கு கூட உங்களால என்ன வீட்டுக்குள்ள வர வைக்க முடியல. இப்ப எங்க நீங்க என்ன அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போப் போறீங்க? ஆனா நிச்சயமா அந்த வீட்டுக்கு நான் சீக்கிரம் திரும்பி வரதான் போறேன். ராணி அம்மாவுக்கு அபார்ஷன் ஆனதும் என்ன அந்த வீட்டுக்கு வர வைக்கிறதுக்காக நான் பிளான் பண்ண ஒண்ணு. சின்ன என்ன அந்த வீட்டுக்கு வரவிட மாட்டேன்னு எப்படி தடுத்தாலும் சரி, நான் அந்த வீட்டுக்கு வந்தே தீருவேன். எந்த மாதிரியான சவாலா இருந்தாலும் அதுல நான் ஜெயிச்சே தீருவேன். இது உங்களோட நல்ல நேரம் அப்படின்னு நினைச்சாலும் சரி, ஆனா இனி எதுவும் மாற போறதில்ல. அந்த வீட்டுக்கு நான் சீக்கிரம் வரதான் போறேன். நீங்களும் பார்க்க தான் போறீங்க.
Ashwin, தயவு செஞ்சு கொஞ்சம் இரு. அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்காத.
டாக்டர், என் அக்காவை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்.
இதை பாருங்க மிஸ்டர் Ashwin, இவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க. இவங்களை இன்னும் கொஞ்ச நாள் அப்சர்வேஷனில் வச்சுக்கிறது தான் நல்லது.
அக்காவுக்கு எங்க வேணாலும் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்ல? எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் வீட்டுக்கு வர வைக்கிறேன்.
சரி, ஓகே. அப்புறம் டிஸ்சார்ஜ் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் உடனே முடிச்சிருங்க. அப்புறம் நீங்கள் உங்களை கூட்டிகிட்டு போகலாம்.
Ashwin, இந்த விஷயத்திலேயே நீ பிடிவாதமா இருக்காத.
ஏன் இப்படி எல்லாம் பண்ற? அஞ்சலியோட நிலைமை பார்த்தா உனக்கு இன்னுமா புரியல?
அக்காக்கு எது சரின்றது என்னை விட வேற யாருக்கும் தெரியாது. அக்கா இப்ப வீட்டுக்கு வந்தாகணும். இதுல மாற்றம் எதுவும் இல்லை.
பாட்டி, நேற்று ராத்திரியிலேருந்து எதுவும் சாப்பிடாம இருக்கீங்க. பாலாவது குடிங்க பாட்டி. அண்ணன் ஃபோனுக்கு ஏன் கிடைக்கவே மாட்டேங்குது?
ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் நான் கிளியரா இப்பவே சொல்றேன். எல்லாரும் தெளிவா கேட்டுக்கோங்க. நீங்க யாருமே ஷியாம மறுபடியும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரதை பத்தி பேசவே கூடாது.
அண்ணன், அக்கா,
சின்னா, எதுக்காக இவ்வளவு சீக்கிரம் அஞ்சலி நீ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த? இவளுக்கு இப்ப கூட உடம்பு இன்னும் சரியாகல.
உன் பேரன் யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். நம்ம அஞ்சலி ரொம்ப பலவீனமா இருக்கா. அவளால எழுந்து நடக்க கூட முடியல. இவளை பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும், இந்த மாதிரி நிலைமையில இவளுக்கு ட்ரீட்மெண்ட் தேவை, டாக்டர் பக்கத்திலேயே இருக்கணும். ஆனா Ashwin என்ன நினைக்கிறான் தெரியுமா? இந்த நிலைமையில கூட அக்கா தான் கூடவே வீட்லயே தான் இருக்கணும்னு நினைக்கிறான்.
பாட்டி நிறுத்துறீங்களா? Shruti, நீ மட்டும் என் கூட வா.
ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் நான் கிளியரா இப்பவே சொல்றேன். எல்லாரும் தெளிவா கேட்டுக்கோங்க. நீங்க யாருமே ஷியாம மறுபடியும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரதை பத்தி பேசவே கூடாது.
இங்க பாருப்பா Ashwin, ஹாஸ்பிட்டல்ல அப்படி என்ன திடீர்னு ஹேப்பன் ஆச்சு? எதுக்கு இப்ப அஞ்சலி அவசர அவசரமா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம்?
எக்ஸ்கியூஸ் மீ, மெடிசனோடது இன்னொரு பாட்டில் இருந்தது.
நான் போய் கொண்டு வரேன்.
இன்னொரு விஷயம், நீங்க இவங்களை கொஞ்சம் ஓய்வெடுக்க விடுங்க. இவங்க எந்த அளவுக்கு ரெஸ்ட் எடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுக்கு நல்லது.
ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் நான் கிளியரா இப்பவே சொல்றேன். எல்லாரும் தெளிவா கேட்டுக்கோங்க. நீங்க யாருமே ஷியாம இந்த வீட்டுக்கு மறுபடியும் கூட்டிட்டு வரதை பத்தி பேசவே கூடாது. எல்லாருக்கும் புரியுதா? இனிமே தெளிவா இருங்க.
சின்ன, நீ மாமாவாக்க போற. என்னால இந்த சந்தோஷத்தை எப்படி சொல்றதுன்னே தெரியல.
கொஞ்சம் குடிங்க மேடம்.
இல்ல பரவாயில்ல சிஸ்டர்.
யாரு? என்னங்க நீங்க எதுக்காக உள்ள வந்தீங்க? யாருங்க?
சிஸ்டர் ப்ளீஸ், தயவு செஞ்சு கத்தாதீங்க.
It's okay sister, அவர் என்னோட ஹஸ்பண்ட் தான்.
சிஸ்டர், இவங்க கூட நான் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் பேசிட்டு போயிடுறேன் ப்ளீஸ்.
ஓகே சார், ஆனா பத்து நிமிஷம் தான்.
Thank you sister.